Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பிரியா இனியா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி ஹாலுக்கு போயிருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் இனியா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கெல்லாம் வேணாம், வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பிரியா இதை கேட்காம உள்ளே கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே குடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிரியா கிட்ட இனியா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து எது குடிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி இப்படின்னு கம்பல் பண்ணி குடிக்க வச்சிடுறாங்க போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் கீன்ஸ் பாட்டு ஆட்டம் எல்லாம் போட்டு வெறித்தனமாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சீனியர் அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, யார் இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பாக்கியா ஃபோன் பண்ணி இனியா சேஃபாக வீட்டுக்கு போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பண்ண ஃபோனை இவங்க அட்டன் பண்ணாமல் அந்த பாட்டு சவுண்டில் இவங்களுக்கு கேட்கல போல், ஏன் இன்னும் எடுக்காமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவமாக வந்து இவங்க ஃபோனை பார்த்து கத்திட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கப்போ இவங்களோட சீனியர் வந்து அந்த பொண்ணு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாச்சி கேட்டதை இவங்க கூட வந்த ஒரு பையன் என்ன சொல்கிறான்னா, சீனியர்னா நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டோன்னே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் கைகலப்பு வாக்குவாதம் ஆகிற மாதிரி வந்து ஆகிட்டுருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே சண்டை நடக்கிறத பார்த்து இனியா எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பதட்டமாக எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா போலீஸ் என்ட்ரி ஏறுறாங்க. இந்த போலீஸ் என்ட்ரி இருந்ததுக்கப்புறம் இனியாவை ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு செம்ம ட்விஸ்ட்டாக போக போகுது. பாக்கியோட பதட்டம் ரொம்ப அதிகமாக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய வீடியோ தான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.